ஓம் சச்சிதானந்த சற்குரு ஞானவள்ளல் கணக்கன்பட்டி பழனிசாமி குருவின் திருவடி சரணம். இந்த மோகன் தோட்டத்துக்கு இடத்துக்கு வந்தாலே மக்கள் என்ன வேண்டி வருகிறார்களோ அது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதாவது அனுதினமும் சாப்பாடு, தினமும் சாப்பாடு, காலையிலேருந்து 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அன்னதானம் சிறப்பாக போடுறாங்க. இதை நடத்தக்கூடிய இடத்துல வந்து சற்குரு மூலமாக திரு மோகன் ஐயா அன்னதான பிரபு அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் சாப்பிட முக்கியமானது கணக்கம்பட்டியில் முக்கியமான எதுன்னு கேட்டால் தண்ணி. அந்த தண்ணி எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு தெரியாது. அதை பக்காவாக நல்லா இறைவனோட அருளால் நல்லா பண்ணியிருக்காரு. தண்ணி எந்த நேரம் வந்துக்கிட்டே இருக்கும். சாப்பாடு காலை 8 மணிலேருந்து நைட்டு 11 மணிக்கும் சிறப்பாக செய்கிறாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு சிறப்பான சாப்பாடு, அப்பளம், பாயாசம், சோடா, வடை மக்களுக்கு சிறப்பு பூஜை நடக்கும். அண்ணன் வந்து சாப்பாடு வந்து உணவே மருந்து, வீணாக்காமல் வாங்கி நல்லா சாப்பிடுங்க, பசியார சாப்பிட, உணவை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு என்ன ஒரு நிகழ்ச்சி என்னென்னா, பௌர்ணமிக்கு சந்தன காப்பு போடுவாங்க. அந்த சந்தனம் வந்து 10 நாள் கழித்து எடுத்து மோகனை எல்லாத்துக்கும் கொடுப்பார். அந்த சந்தனம் வந்து இருதயத்தில் ஓட்டை, கேன்சர், கட்டி, புற்றுநோய், வயிற்று வலி, குழந்தையெல்லாம் நல்லா இருக்காங்க. அந்த சந்தனம் அவர் கையால் வாங்கி சாப்பிட்டு எத்தனையோ பேர் குழந்தையை தூக்கிட்டு வந்திருக்காங்க. எத்தனையோ பேருக்கு நோயை தீர்த்திருக்கு அந்த சந்தனுடைய மருந்து, ஐயாவுடைய மருந்து. அம்மா சனிக்கு பார்த்தீங்கன்னா துண்ணூறு காப்பு, அதுவும் அதே மாதிரி தான் எல்லாம் வேலை செய்யும். இப்படி சிறப்பாக இந்த இடத்துல வந்து சாமி இடத்துல வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய ஞான வள்ளல் சற்குரு பழனிசாமி அவரால் தான் முடியும். நோய் தீர்ந்துவிடும். சற்குருவே சரணம், ஞான வள்ளலே சரணம், குருவே சரணம்.
நான் இந்த கோயிலுக்கு வந்து மாதத்துக்கு 2 டைம் வருவேன். நான் எப்படியும் ஒரு 2 டைம் வந்துடுவேன். பட் எனக்கு நல்லது தான் நடந்திருக்கு. எனக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது எல்லாமே வந்துட்டு. நான் எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக எல்லாருமே போங்க அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். குட் வைப்ரேஷன் இங்கே இருக்குது, வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
வணக்கங்கள். நாங்கள் இந்த ஐயாவை வந்து சாமி கும்பிட்டா நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. அதனால 2 தடவை வந்தோம். அதனால நல்லாயிருக்கோம். அதனாலே வந்து நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு தொடர்ந்து நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோங்கள. எங்களுக்கு வந்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்கள. இந்த ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் கை நிறையா நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லாயிருக்கோம். மொதல் கஷ்டப்பட்டோம் வந்த புதுசில், மொதல் ஃபஸ்ட்டு வந்தப்போ கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ மூணாவது தடவை நல்லா இருக்கோம், கொஞ்சம் பரவாயில்ல.
வணக்கங்க. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம். கணக்கம்பட்டி ஐயா கோயிலுக்கு வந்துட்டு நல்லது நடக்குது, இங்கே வந்தால் மன நிம்மதி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஒரு மன நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்தது நினச்சதெல்லாம் நடக்கணும், எங்கள் குடும்பத்தில் நல்லா இருக்கணும், பிரச்சனை இல்லாத.
அதனால் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அடுத்த தடவை வரும்போது எனக்கு நல்லா நடந்துச்சுன்னா இங்கே தொடர்ந்து வந்து ஐயாவுக்கு நாங்கள் ஏதாவது அன்னதானம் கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணுவோம் நல்லதாக. சரிங்க.
ஐயா, இந்த கணக்கம்பட்டி சித்தரை பற்றி பல புகழ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ கும்பலாம் தெரிஞ்சிருக்கேன். அதில் எல்லா மக்களும் நல்லா சிறப்பாக தரிசனம் பற்றி எல்லா மக்களுக்கும் நல்லது செஞ்சு நல்லது கண்கொள்ளா காட்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் கூட இந்த ஆலயத்துக்கு வருகிற எல்லா மக்களும் நல்லபடியாக செல்வ சிறப்போடு இவரை தரிசனம் செய்து எல்லா மக்களுக்கும் நல்ல வாழ்வை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கேன். நான் இது வர்றது ரெண்டாவது முறை மதுரையிலேருந்து வந்திருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். இது மூணாவது தடவை வரும்போது நல்ல செல்வ சிறப்போடு நான் ஒரு அன்னதானம் போடலாம்னு நினச்சிருக்கேன் என்னுடைய சார்பில். நன்றி, வணக்கம்.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும்.
சற்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும். உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சற்குருவே. கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சற்குருவே. வண்ணத்து பூச்சி வடிவில் பவனி வரும் சற்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சற்குருவே சரணம் ஐயா, சற்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சற்குருவே சரணம் ஐயா, சற்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சற்குருவே. முக்காலம் உணர்ந்திருந்தார் ஞான உள்ளம் சற்குருவே. அகிலத்தில் ஒளி வீசும் ஷடாசர சற்குருவே. முக்காலம் உணர்ந்திருந்தார் ஞான உள்ளம் சற்குருவே. அகிலத்தில் ஒளி வீசும் ஷடாசர சற்குருவே. உன்னை நாடி வந்துவிட்டால் ஊழ்வினை அகன்றிடுமே. உன்னை நாடி வந்துவிட்டால் ஊழ்வினை அகன்றிடுமே. பார்ப்பவர் கண்ணிற்கு பிரமராய் நடித்தவரே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சற்குருவே சரணம் ஐயா, சற்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சற்குருவே சரணம் ஐயா, சற்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சற்குருவே.
கணக்கன்பட்டி பூமிதனை புண்ணியமாயாக்கினாரே, தன்னை நாடி வந்து விட்டால் வேண்டும் வரம் தந்திடுவார். கணக்கன்பட்டி பூமிதனை புண்ணியமாயாக்கினாரே, தன்னை நாடி வந்து விட்டால் வேண்டும் வரம் தந்திடுவார். மக்கள் செய்த பாவத்தை போக்க அழுக்கு மூட்டை சுமந்தவரே, மக்கள் செய்த பாவத்தை போக்க அழுக்கு மூட்டை சுமந்தவரே, சித்தத்தை தெளிய வைக்கும் சித்த புருஷன் சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா.
குரு சரணம் சரணம் கணக்கன்பட்டி குரு சரணம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா.
குரு சரணம் சரணம் மூட்டை சுவாமி பதம் சரணம்.
உன் பொன்னடியில் நான் கிடக்கும் என்னை பாராத உன் கண்கள் லேசா.
ஸ்ரீ குரு சரணம் சரணம் கணக்கன்பட்டி குரு சரணம்.
ஏன் கண்ணத்தில கண்ணீரு தேங்கியது குளமாக, ஓ எண்ணத்தில நீ நினைச்சா என் வாழ்வும் வளமாகும். உன் முகம நூறு முகம், உன் முகம நூறு முகம், ஒளி வீசும் ஆறு முகம்.